வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூரில் நான்கு வட்டங்களில் அதிமுக பூத் கமிட்டிக்கான பொறுப்பாளர்கள் அஜாக்ஸ் எஸ் பரமசிவம் தலைமையில் நியமனம். வரவிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பெருவாரியான தொகுதிகளில் வெற்றியடையும் விதமாக முன்னாள் முதல்வரும் தமிழகத்தின் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி பூத் கமிட்டி பொறுப்பாளர்களை நியமிக்க வேண்டுகோள் விடுத்திருந்தார். ஒவ்வொரு பூத்திற்கும் அவைத்தலைவர், செயலாளர், பொருளாளர், ஆண் துணைத் தலைவர், பெண் துணைத் தலைவர், ஆண் இணைச் செயலாளர், பெண் இணைச் செயலாளர், ஆண் துணை செயலாளர் மற்றும் பெண் துணை செயலாளர் என ஒன்பது பேர் கொண்டவர்கள் பூத் கமிட்டி குழுவாக அமைக்க வேண்டும். இப்பணிக்காக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளராக அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற தலைவரும் முன்னாள் அமைச்சருமான டி கே எம் சின்னையா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து திருவொற்றியூர் மண்டலத்திற்குட்பட்ட ஒன்பதாவது கிழக்கு வட்டம், பத்தாவது கிழக்கு வட்டம், ஒன்பதாவது மேற்கு வட்டம் மற்றும் எட்டாவது கிழக்கு வட்டத்திற்கான பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் நியமனம் மற்றும் அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி இன்று முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நடைபெற்றது. இதில் ஒன்பதாவது கிழக்கு வட்ட செயலாளர் எஸ் எம் சிற்றரசு ஏற்பாட்டில் திருவொற்றியூர் நெடுஞ்சாலை மூர்த்தி பேக்கரி மற்றும் ரெஸ்டாரண்ட் மாடியில் அமைந்துள்ள மினி ஹாலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஒன்பதாவது கிழக்கு வட்டத்திற்குட்பட்ட பூத்துகளுக்கான பொறுப்பாளர்களை திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் அஜாக்ஸ் எஸ் பரமசிவம் அறிமுகம் செய்து நியமனம் செய்யப்பட்டதை மாவட்ட செயலாளர் மாதாவரம் வி மூர்த்தி முன்னிலையில் பொறுப்பாளர் டி கே எம் சின்னையா பார்வையிட்டார். தொடர்ந்து திருவொற்றியூர் நெடுஞ்சாலை சரவணா ஹோட்டல் மாடியில் அமைந்துள்ள மினி ஹாலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பத்தாவது கிழக்கு வட்ட செயலாளர் லயன் டி எஸ் பிரகாஷ் ஏற்பாட்டில் பத்தாவது கிழக்கு வட்டத்திற்குட்பட்ட பூத்துகளுக்கான பொறுப்பாளர்களை திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் அஜாக்ஸ் எஸ் பரமசிவம் அறிமுகம் செய்து நியமனம் செய்யப்பட்டதை மாவட்ட செயலாளர் மாதாவரம் வி மூர்த்தி முன்னிலையில் பொறுப்பாளர் டி கே எம் சின்னையா பார்வையிட்டார். தொடர்ந்து திருவொற்றியூர் கிராம தெருவில் அமைந்துள்ள கவின் மினி ஹாலில் ஒன்பதாவது மேற்கு வட்ட செயலாளர் என் சுரேஷ்குமார் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஒன்பதாவது மேற்கு வட்டத்திற்குட்பட்ட பூத்துகளுக்கான பொறுப்பாளர்களை திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் அஜாக்ஸ் எஸ் பரமசிவம் அறிமுகம் செய்து நியமனம் செய்யப்பட்டதை மாவட்ட செயலாளர் மாதாவரம் வி மூர்த்தி முன்னிலையில் பொறுப்பாளர் டி கே எம் சின்னையா பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து எட்டாவது கிழக்கு வட்ட செயலாளர் ஆர் ஆனந்தகுமார் ஏற்பாட்டில் டி எஸ் ஆர் நகர் ஒற்றைவாடை தெருப்பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் எட்டாவது கிழக்கு வட்டத்திற்குட்பட்ட பூத்துகளுக்கான பொறுப்பாளர்களை திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் பி டி சி பி ராஜேந்திரன் அறிமுகம் செய்து நியமனம் செய்யப்பட்டதை மாவட்ட செயலாளர் மாதாவரம் வி மூர்த்தி முன்னிலையில் பொறுப்பாளர் டி கே எம் சின்னையா பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சிகளில் கழக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில துணைச் செயலாளர் கே வி எஸ் சுபா தேவராஜன் உள்ளிட்டவர்களுடன் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அதிமுகவினர் மற்றும் பூத்து கமிட்டி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள்.